This video sponsored by School of Business Organisation SBO. திருவண்ணாமலையில் இயங்கிட்டு வருது 2018லேருந்து. ஒரு parttimejob company. இந்த parttimejob கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணுன்னா பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும், சரிங்களா? ஃபுல் டீட்டெயில் வேணால் இந்த வீடியோவில் ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மினிமம் டெய்லி 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், 300 ரூபா சம்பாதிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபுட்பால் செய்ய போகிறோம். சரிங்க, உங்கள் குழந்தைகள் எல்லாம் கேட்குறாங்க ஃபுட்பால் வேணும் ஃபுட்பால் வேணும். கடைக்கெல்லாம் போக தேவையில்லை, காஸ்ட் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமுங்க. உங்கள் வீட்டில் கேரி பேக் வேஸ்ட் இருக்குமில்ல, அது ஒரு பேஸ்ட்டு நியூஸ் பேப்பர் இருந்தாவே போதும், சரிங்களா? White colour cello tape, packing டேப்பும்பாங்க, அது மாதிரி ஒயிட் கலர் இருக்கும் அது, ப்ளஸ் நம்ம ஒயர் கொட்டுமுல்ல டேப்பு அது, அவ்வளோதான். இந்த 4 பொருளை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டிலையே ஒரு அழகான ஃபுட்பால் செய்யலாம். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதே மாதிரி உங்கள் பசங்களுக்கு செஞ்சு காமிச்சு ஜாலியாக விளையாடுங்க. ஏன்னா இதில் அடிபடாது, எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஆனால் ஃபுட்பால் மாதிரியே எல்லாம் ஒர்க் ஆகும், சரிங்களா? அதை வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends, bye. Next வீடியோவில் பார்ப்போம்.